பரபரப்பாக ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு 2 பார்சல் வந்துருந்துச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி டைம் வேறு ஆகிட்டே இருக்கு. அம்மா வேறு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்க்காம போனால் பஸ்குள்ளெல்லாம் இதே ஞாபகமாக வரும். ஸோ அதனால் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. சுண்டைக்காய் அனுப்பி வச்சுருக்காங்க. நான் இவங்களுக்கு விதைகள் அனுப்பியிருந்தேன். அதனால் எனக்கு கொஞ்சம் செடிகள் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் செடிகள் அனுப்பியிருந்தாங்க. எப்போ கொரியர் போட்டாங்கன்னு தெரியல. அதில் நிறைய செடிகள் வந்து அழுகி போயிடுச்சு. சில செடிகள் நல்லா இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நல்லா இருக்க செடிகளை தண்ணியில் வச்சுட்டு போயிடுவோம், சாயங்காலம் வந்து நட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தண்ணியில் ஊற போட்டுட்டேன். அப்புறம் இன்னொரு பார்சல், அதில் என்ன இருக்குது அப்படின்னா, நான் கேட்டது ஒன்று, அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அனுப்பி வச்சுருக்காங்க. வெற்றிலை வள்ளி கிழங்கு. ஸோ அது வந்து 3 கிழங்கு வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் இது ஆர்டர் போடணும்னு நினச்சேன். ஆனால் நினச்சது அவங்க அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வெட்டிவேர், அப்புறம் லெமன் கிராஸ். எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, அதுக்காக தான் லெமன் கிராஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. எனக்கு ரொம்ப நாளாக தேடுதலில் இருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னால நான் வாங்கினேன். இதில் இருக்க செடிகள்லாம் எடுத்து அப்படியே தண்ணிக்குள்ளே வச்சுட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. ஊருக்கு கிளம்புறதுக்கு 12:30 மணி ஆயிடுச்சு. பேங்குக்கு தான் போகிறேன், ரொம்ப லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வேறு விடாமல் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. வந்துடுவேன் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே எப்படியோ போயாச்சு. உடுமலைப்பேட்டையில் அரை மணி நேரமாக பஸ் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பஸ் கிடச்சி, அதுக்கப்புறம் வந்து திருப்பூர் பஸ் மாறி அப்படியே வந்து ஊருக்கு போயாச்சு. போய் ஒரு 2 பேங்க்குக்கு போகிற வேலை, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அப்படியே பஸ் ஏறி போகிறேம்மா அப்படின்னு சொன்னேன். அம்மா வந்து வீட்டுக்கு வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னதுனால வீட்டுக்கு போயாச்சு. இந்த ஏரியா தான் நான் இதுக்கு முன்னாடி இருந்த ஏரியா. இதிலேருந்து தான் அப்படியே ஊருக்கு வந்தது. இப்போ நான் இருந்த வீட்டில் வந்து அம்மா இருக்காங்க. இந்த செடிகள் எல்லாமே நான் பராமரித்து வச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து அம்மா வந்து பார்த்துட்ருக்குறாங்க. இந்த காஸ்மோஸு, அதுக்கப்புறம் இந்த கற்றாழை, பிரண்டை எல்லாமே நான் இருக்கும்போது வச்ச செடிகள். அது வந்து அப்படியே வந்து விதைகள் விழுந்து விழுந்து திரும்ப திரும்ப முளைச்சிட்டே இருக்குது. அதே மாதிரி கற்றாழையும் வந்து வந்துகிட்டே இருக்காமா. இந்த இடங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறி இருக்குது. நான் வச்ச செடிகள்லாம் நிறைய வளர்ந்துருக்கு. பார்க்குறக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் திருப்பூர் அதிகமாக போகிறதே இல்லை. பிரண்டை வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. அப்போ எல்லாம் அதிகமாக வந்து இந்த சோற்று கற்றாழை, அதுக்கப்புறம் வந்து பிரண்டை, இந்த மாதிரி வீட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி செடிகள் தான் வச்சுருப்பேன். அழகு செடிகள் மாதிரி அதிகமாக இருக்காது. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு நாட்டு மாதுளை மரம் இருக்குது. இதில் எப்பயுமே காய் இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி காய் வச்சுட்டே இருக்கும். பழங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. நம்மளுக்கு டைம் இல்லாதனால நான் பழங்கள் எதுவுமே பறிக்கலை. நான் அடிக்கடி திருப்பூரில் இருக்கும்போது ஜூஸ் போட்டுகிட்டே இருப்பேன். விதைகள் தான் ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதுளை. இவங்க தான் என்னோடய மதர் இண்டியா. பேங்க்கில் ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு என்னை உயிரை வாங்கிட்டாங்க. இவங்களுக்காக தான் ஒரு சின்ன வேலையாக வந்தேன். எப்படியோ வந்து ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி டிக்கெட்டு மில் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தால் பஸ் எதுவுமே நிற்கலை. என்னடா அப்படின்னு கேட்டால் பஸ் ஸ்டாப்பவே மாற்றிட்டாங்களாமா. அப்புறம் எப்படியோ வந்து பஸ் ஸ்டாப்பை கண்டுபிடிச்சி பஸ் ஏறி உடுமலைப்பேட்டை வந்தாச்சு. உடுமலைப்பேட்டை வந்ததுக்கப்புறம் எங்கள் ஊருக்கு ஒரு 3 ஸ்டாப் தள்ளி போகிற மாதிரி ஒரு பஸ்ஸில் ஏறிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இறங்கிட்டு வீட்டுக்காரரை கூப்பிட்டு அவர் வந்து கூட்டிகிட்டு வந்தார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பார்சல் ஒன்று வந்துருந்துச்சு. அது என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த சம்பங்கி பல்ப்ஸ், அதுக்கப்புறம் மஞ்சள், விதை மஞ்சள், இது ரெண்டுமே வந்து நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்து அதுக்கப்புறம் தான் கிடச்சிது. வீட்டுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி டயர்டாக வந்தேன். இந்த பார்சலை பார்த்தோன்னே ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த பார்சலில் இருந்த செடிகள்லாம் நாளைக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிற ஷார்ட்ஸ் வீடியோவில், ஓகேங்களா? அதை எப்படி நட்டு வச்சுருக்கணும் காமிக்கிறேன்.